ப்ரோ கபடிக்கான பிளே ஆஃப் மேட்ச், அதாவது அந்த எலிமினேட்டர் மேட்ச் வழியாக முடிவுக்கு வந்துடுச்சு. இதில் மாசாக வின் பண்ணி நம்ம யூபிஎஸ் செமிஃபைனலுக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்காங்க. அதில் என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸை போட்டு துவம்சம் பண்ணுறா உள்ளே வந்திருக்காங்கன்னு சொல்லியாகணும். இந்த வின் காரணமாக நம்ம யூபிஎஸ் டேட்டா செமிஃபைனலுக்குள்ளே போகிறாங்க. அதாவது ஹரியானா ஸ்டீலர்ஸ் வெர்சஸ் யூபிஎஸ் தான் இருக்க போகுது செமிஃபைனல் ஒன்னில். அப்படியே அந்த எலிமினேட்டர் டூ பக்கம் போனோம்னா பட்னா பைரேட்ஸ் வெர்சஸ் யூபா. இந்த மேட்ச் ஒன் சைடாக போகாமல் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவே போச்சுன்னு தான் சொல்லியாகணும். இந்த மேட்சை பட்னா பைரேட்ஸ் வின் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச்சில் இந்த டீமுக்காக இவர் ட்ரம்ப் கார்டாகவே இருந்தால் தான் சொல்லியாகணும். இவர் மட்டும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் நம்ம பட்னா பைரேட்ஸோட சூழ்நிலை. இந்த மேட்ச் பார்த்தவங்களுக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பட்னா பைரேட்ஸ் இந்த வின் காரணமாக அடுத்த ஸ்டெப்பாக செமிஃபைனலுக்கு மூவ் ஆகுறாங்க. அதாவது செமிஃபைனல் டூன்றது டபாங் டெல்லி வெர்சஸ் பட்னா பைரேட்ஸாக தான் இருக்க போகுது. அப்படியே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இந்த எலிமினேட்டர் ஒன் மேட்ச்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா Jaipur Pink Panthers versus U P Yoddhas. இந்த மேட்ச்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஒன் சைடு மேட்சாக தான் போணுச்சு. இதில் நம்ம அர்ஜுன் தேஸ்வாலை எதுக்கு சப்ஸ்டியூட் பண்ண எனக்கு சுத்தமாக புரியல. இந்த சப்ஸ்டியூட் பண்ணாலே நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் பாதி மேட்ச் லாஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு இந்த தோல்விக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க டீம் ரைடர்ஸ் தான். ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க நம்ம அர்ஜுன் தேஸ்வாலை நம்பியே ஆயிட்டாங்க இந்த முழு சீசனும். என்னதான் நம்ம அபிஜித் மாலிக், நீரஜ் நர்வால் மாதிரியான பிளேயர்லாம் இருந்தாலும் அவங்கள்ட்ட முக்கியமான மேட்ச்சில் அந்த பர்ஃபார்மன்ஸுன்றது வர மாட்டேங்குது. ஏன்னா இவங்களோட கடந்த ரெண்டு சீசனுடைய செகண்ட் ரைடர்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அஜித் குமார் மற்றும் பவானி ராஜ்புத். இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் இந்த டீமுக்கு ஒரு செகண்ட் ரைடராக இருந்தாங்க போன சீசனுக்கும் முந்தின சீசனுக்கும். ஆனால் இப்போ அந்த ரெண்டு பிளேயர்ஸ் டீம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் இப்போ நம்ம அஜித் குமார் புனேல இருக்கார், வாய்ப்பு கிடைக்காம. அந்த மாதிரி நம்ம பவானி ராஜ்புத் யூபியில் இருக்கார். இந்த மேட்ச் பார்த்துக்கவங்களுக்கு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ அந்த ரெண்டு ரேஸுமே இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண இந்த டீமில் யாருமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த டீம் அந்த மாதிரி எந்த உருவாக்கலாம் தான் சொல்லியாகணும். முழுக்க முழுக்க நம்ம அர்ஜுன் தேஸ்வாலை நம்பி இருந்துட்டாங்க. அதுதான் அந்த டீமுக்கான ஒரு மிகப்பெரிய லாஸ்ன்னு சொல்லியாகணும். கடைசி சுச்சுவேஷனில் எல்லா பிளேயருக்கும் வாய்ப்பு தருந்தது ரொம்பவே தவறான விஷயம் தான் சொல்லியாகணும். ஏன்னா இந்த மேட்ச்சில் கண்ணாப்பின்னான்னு பிளேயர்ஸை சப்ஸ்டியூட் பண்ணி ஆட வச்சுருப்பாங்க நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். அவங்களால என்ன பண்ண முடியும் இந்த ப்ரெஷரான சுச்சுவேஷனில்? இது வரைக்கும் நம்ம அர்ஜுன் தேஸ்வாலை நம்பியே ஆயிட்டாங்க. இந்த மேட்ச்லேயும் அப்படி ஆடிந்தாங்கன்னா ஓரளவுக்காக டிஃபெண்ட் பண்ணி ஒரு டீசெண்டாக தோற்றுருப்பாங்க. ஏன்னா நம்ம அர்ஜுன் தேஸ்வாலை மேட்சோடைய ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே சப்ஸ்டியூட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்ததுலேருந்து அவுட் ஆனால சர் சர்னு அவரை சப்ஸ்டியூட் பண்ணிட்டாங்க. நம்ம அர்ஜுன் தேஸ்வாலை சப்ஸ்டியூட் பண்ணிட்டு ஸ்டார்டிங் செவனில் வாய்ப்பே கிடைக்காத பிளேயர்லாம் இப்போ ஆட வைக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ராங்கான டிசிஷன் தான் சொல்லியாகணும். இந்த டீமில் உள்ள ரைடர்ஸ் ரொம்ப மோசமானனால டிஃபெண்டர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய கான்ஃபிடன்ஸை இழந்துட்டாங்க. அதுவுமே ஒரு ரீசன் தான் சொல்லியாகணும். பத்தாததுக்கு நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோட டீம் ஓனர் வேறு வந்திருந்தார் நம்ம அபிஷேக் பச்சன். என்னை கேட்டால் அவர் வந்தது கூட இந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் தான் சொல்லி ஆகணும். அதை ஏன் சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சும்மா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஹாலில் உங்கள் எக்ஸாமை நீங்கள் எழுதுறீங்க. அந்த எக்ஸாமோட சூப்பர்வைசர் வந்திருக்காரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுத போகிற சப்ஜெக்ட்டுக்கான சப்ஜெக்ட் டீச்சர் தான் அவங்க சூப்பர்வைசரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க நீங்கள் நினச்சி பார்த்துக்கோங்களேன். நம்ம எழுத போகிற சப்ஜெக்ட்டுக்கான மேத்ஸ் சூப்பர்வைசராக வந்திருக்காங்களே, அதுக்காக ஏதாவது எழுதி விடணும் கண்ணா பின்னான்னு எழுதி விடுவீங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் இன்றைக்கி அவங்க மேட்ச் ஆடினாங்கன்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா அதுவே அவங்களுக்கு ஒரு ப்ரெஷரு. இந்த சீசன் முழுக்க அவர் வரவே இல்லை. ஆனால் அந்த பிளே ஆஃப் மட்டும் கரெக்டாக வந்துட்டார். அதுவும் ஒரு மைனஸ் தான் சொல்லியாகணும்.
அது அப்
அப்படியே நம்ம யூபிஎஸ் டீம் கிட்ட வந்தோம்னா அந்த மேட்ச்சை ஸ்கெட்சு போட்டே தூக்கியிருக்காங்க தான் சொல்லியாகணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆட்டம் ஆடினாங்க. இப்போ நம்ம பவானி ராஜ்புத்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினோரு ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. அதையும் கூட ஒரு டேக்கிள் பாயிண்ட் வேறு. அப்போ எந்த அளவுக்கு நம்ம பவானி ராஜ்புத் ஆடிருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பவானி ராஜ் நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸில் ரெண்டு வருஷம் ஆடி இருக்காரு. ஆனால் அந்த அளவுக்கு அந்த டீம் அவருக்கு வாய்ப்புன்றது தரல. அதனால என்னமோ தெரியல, இந்த மேட்ச்ல ஒரு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாரு நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸை. கூட நம்ம ககனை கூட ஒரு நாலு ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. அப்படியே நம்ம டிஃபெண்டர்ஸ் பக்கம் வந்தோம்னா ஹிதேஷ் ஒரு ஆறு டேக்கிள் பாயிண்ட்ஸு, சுமித் ஒரு நாலு டேக்கிள் பாயிண்ட்ஸு, மகேந்திர சிங் இவர் ஒரு நாலு டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. கூட நம்ம பரத்தும் டேக்கிள் பாயிண்ட்ஸ்ன்று எடுத்திருந்தாரு. இதில் கடைசி சமயத்தில் நம்ம யூபிஎஸ் நம்ம தான் லீடிங்கில் இருக்கோன்றனால எல்லா பிளேயர்ஸும் சப்ஸ்டியூட் பண்ணி விட்டாங்க. நம்ம சுரேந்தர் கில்லாம் கடைசி நேரத்தில் இறக்கி விட்டாங்க. நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் இப்போ பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண பிளேயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேசா மிர்பிகடி இவர் ஒரு டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு, நாலு போனஸ் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. அபிஜித் மாலிக் இவர் மூணு ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. நம்ம தரணி தரன் மூணு ரைட் பாயிண்ட்ஸு. மற்றபடி இந்த டீம்லேருந்து பெருசாக பர்ஃபார்மன்ஸுன்றது எந்த பிளேயரும் பண்ணலை.
இந்த
மேட்சுக்கான ஹெட் டு ஹெட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம யூபிஎஸ் பதினெட்டு ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதுவே நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்னு எடுத்திங்கன்னா பன்னெண்டு ரைட் பாயிண்ட்ஸ் தான். டேக்கிள் பாயிண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம யூபிஎஸ் மொத்தமாக பதினெட்டு டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதுவே நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு டேக்கிள் பாயிண்ட்ஸ் தான். இதுதான் மெயின் ரீசன் சொல்லி ஆகணும். ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் யாருமே பண்ணலை, ரைடர்ஸும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. அதை பார்த்து நம்ம டிஃபெண்டர்ஸும் அப்படியே நம்ம ஆல் அவுட் பக்கம் போனோம்னா நம்ம யூபிஎஸ் மூணு ஆல் அவுட் எடுத்திருக்காங்க.
அந்த கான்ஃபிடென்ஸை இழந்துட்டாங்க.
அதுலேயும் ஃபஸ்ட் ஹாஃப்லேயே ரெண்டு ஆல் அவுட் எடுத்துட்டாங்க. அதுவே நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஆல் அவுட் தான் எடுத்திருக்காங்க, ஆல் அவுட்டே எடுக்கல. இதெல்லாம் நம்ம யூபிஎஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மேட்ச்சில் ஒரு டீம் கேம் ஆடிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த மேட்சை வின் பண்ணதுக்கப்புறம் நம்ம யூபிஎஸ் அடுத்தது செமிஃபைனலில் நம்ம நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸை தான் மோத போகிறாங்க. இதில் யார் வின் பண்ணுவாங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக இந்த மேட்ச்ன்றது இன்ட்ரெஸ்ட்டாக தான் போக போகுது. சரி, இப்போ நம்ம எலிமினேட்டர் டூ பக்கம் வந்தோம்னா பட்னா பைரேட்ஸ் வெர்சஸ் you இந்த மேட்ச்ன்றது ஓரளவுக்கு ஒன் சைடாக போகாமல் இன்ட்ரெஸ்ட்டாக தான் போணுச்சு.
Umumba.
இந்த மேட்சை வின் பண்ணதுக்கான முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா அயன் தான். ஏன்னா அவர் மட்டும் இந்த மேட்ச்சில் இல்லைன்னா நம்ம பட்னா பைரேட்ஸ் இந்த மேட்சை லாஸ் பண்ணதுக்கு கூட அதிகபட்சமான வாய்ப்புன்றது இருக்குது. ஏன்னா நம்ம பட்னா பைரேட்ஸுக்கான மெயின் ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம தேவாங் தான். ஆனால் அவர் இந்த மேட்ச்சில் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸுன்றது பண்ணலை, அடிக்கடி போய் அவுட் ஆயிடுறாரு. பேக்கப்பாக நம்மளோட அயான் இருந்திருக்காரு. அதனால இந்த மேட்சை அவங்க ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு இதே பிரச்சனை தான். நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கான முக்கியமான ரைட்டர்னு பார்த்தீங்கன்னா நம்ம Arjun Deswal தான். ஆனால் இவருக்கு அடுத்து பெருசாக அந்த டீமுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு செகண்ட் ரைடர்ன்றது யாருமே இல்லை.
ஆனால் நம்ம பட்னா பைரேட்ஸ்க்கு அந்த செகண்ட் ரைடர்ன்றது இருக்காங்க. அதெல்லாம் அந்த டீம் ஓரளவுக்கு தப்பிச்சிட்டாங்க. இந்த டீம் மாற்றிக்கிட்டாங்கன்னா நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். சரி, இப்போ நம்ம பட்னா பைரேட்ஸ்லேருந்து மெயினாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண பிளேயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அயான் தேவாங்கு. அயானை எட்டு ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு, ஒரு டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. நம்ம தேவாங் ஒரு ஏழு ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. குர்தீபி ஒரு அஞ்சு டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. இப்போ தான் ஆறாரு, அதுக்குன்னு ஒரு அஞ்சு டேக்கிள் பாயிண்ட்ஸு. ஆனால் இவர் ஆப்ஷனில் நல்ல ப்ரைஸுக்கு போயிருக்கான்னு தான் சொல்லியாகணும். அப்போ நம்ம அன்கித் ஜக்ரான் இவர் ஒரு மூணு டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு.
நம்ம
யூம்பா பக்கம் வந்தோம்னா இந்த மேட்சை நம்ம யூம்பா வின் பண்ணிருக்க வேண்டிய மேட்ச் தான்.
ஏன்
ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா அவங்க டீமுக்கு ஒரு முக்கியமான மெயின் ரீசன் யாருமே இல்லை. அதுதான் அந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த மேட்சை அவங்க லாஸ் பண்ணதுக்கான காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த டீமுக்கான முக்கியமான ரைடர்ஸ்ன்றது யாருமே இல்லை. தேவைப்படுற நேரத்தில் யாரும் பாயிண்ட்ஸ்ன்றது எடுக்கலை. அதுவே ஒரு காரணம்னு சொல்லலாம். ஆனால் இந்த மேட்சை பொறுத்தளவுக்கு டிஃபெண்டர்ஸும் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ்ன்றது பண்ணலை. ஆனால் இது கடைசி மேட்ச் தான் ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த எலிமினேட்டர் மேட்ச்சில் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ்ன்றது பண்ணலை. இந்த டீமுக்கான பெரிய பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா ஜஃபர் தனுஷ் இவர் ஒரு நாலு ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு, ஒரு டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. இந்த சீசன்லேயே இந்த மேட்ச்சில் தான் ஒரு அதிக ரைட் பாயிண்ட்ஸாக எடுத்திருக்காரு நம்ம ஜஃபர் தனுஷ். இதுக்கு முன்னாடி உள்ள மேட்ச்லன்னு பார்த்துட்டிங்கன்னா டிஃபெண்டர் தான் ப்ளே பண்ணியிருப்பார். நம்ம அஜித் சௌஹான் ஒரு அஞ்சு ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. ஆனால் அவர் அந்தளவுக்கு இந்த மேட்ச்சில் எஃபெக்டிவாக இல்லைன்னு கேட்டிங்கன்னா எஃபெக்டிவாக இல்லை இந்த மேட்ச்சில். கடைசி ரெண்டு மேட்ச்சில் அவர் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாலும் அவர் அந்தளவுக்கு அவுட்டுன்றது ஆயிருந்தார். ஏன்னா அதிகமாக போய் அவுட் ஆயிருந்தார். உங்களால் பார்த்துருந்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவர் எந்த அளவுக்கு ரைட் பாயிண்ட்ஸ் எடுக்கிறாரோ அதே மாதிரி அந்தளவுக்கு அவர் டிஃபெண்டர்ஸ்டையும் மாட்டிக்கிறாரு. அதுவே அவருக்கு ஒரு பேக் ஃபைட் ஆகுது. இதை கூட இந்த மேட்சை தோற்றதுக்கான ஒரு மிகப்பெரிய காரணம்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம யூஎம்பா ரொம்ப பெரிய டிஃபென்ஸ்லாம் தோக்கலை, ஒரு எட்டு பாயிண்ட்ஸ் வித்தியாசத்தில் தான் தோற்றுருப்பாங்க. அவங்க ரைடர்ஸ் ஓரளவுக்கு எஃபெக்டிவாக இருந்தாங்கன்னா இந்த மேட்சை அவங்களால வின் பண்ணியிருக்க முடியும். அவங்களுக்கு அந்த டேக் ஆஃப் பண்ணுற ரைடர்ஸ்ன்றது யாருமே இல்லை. இந்த டீமில் அதுக்கப்புறம் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண பிளேயர்னு பார்த்துட்டிங்கன்னா தனசேகர், இவர கடைசியாக நம்ம தமிழ் பையன், இவர் ஒரு மூணு ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. அப்புறம் லோகேஷ் கௌசல்யா இவர் ஒரு ரெண்டு டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. மற்றபடி பர்ஃபார்மன்ஸ்ன்றது எந்த பிளேயர்ஸும் சொல்லிக்கிற அளவுக்கு பண்ணலை. எது எப்படியோ நம்ம பட்னா பைரேட்ஸ் இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. அதன் காரணமாக நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக செமிஃபைனலுக்கு மூவ் ஆகுறாங்க. அதாவது செமிஃபைனல் டூன்றது டபாங் டெல்லி வெர்சஸ் பட்னா பைரேட்ஸாக தான் இருக்க போகுது. இந்த மேட்சை எந்த டீம் வின் பண்ணுவாங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. சரி, ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, லைக் பண்ணி விட்டுருங்க. Okay, bye bye.